நான் என்னோட கட்சி பொறுப்பும் போயிடுச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை உறுப்பினர் வந்து நீ நீக்கிட்டு நான் நடு ரோட்ல நிக்கிறேன், உங்களால தான் சொல்லும் போது கேட்டா சரி போய் நீ போய் அங்கே போய் சேர்ந்துக்கோ பா, சேர்த்துக்கப்பா, அப்பா எடப்பாடி நீ பேசாம இரு, நீ பேசு, நீ கொஞ்சம் அப்படி உட்காரு, நீ எப்படி இரு. இந்த டைரக்ஷன் யார் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த டைரக்ஷன் யார் பண்றாங்க? எப்படி இந்த கேப்டன் கிரிக்கெட் பார்த்துருக்கீங்களா நீங்க? கேப்டன் என்ன சொல்றாரு? நீ இப்படி போ, நீ அங்க நில்லு, நீ மேல போ, நீ ஃபோர்த் லைன் போ, நீ இங்கே வா, நீ இப்படி போ. அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுது, டிவிகேவும் ஹேண்டில் பண்ணுது பிஜேபி. இப்ப புரியுதுங்களா? முழுக்க முழுக்க பிஜேபியோட பி டீம்லாம் கிடையாது. பிஜேபி தான் டிவிகே, டிவிகே தான் பிஜேபி. நல்லா புரிஞ்சுங்க. சொல்ற ஒண்ணு இன்னொன்னு அல்ல, நான் சொல்றேன் ஒன்னு டிவிகே, இன்னொன்னு பிஜேபி. இந்த ரெண்டு கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை நாசம் பார்க்கிற கட்சி. ஒன்னு டிவிகே, நீங்க சொல்லணும் இப்போ ஒன்னு டிவிகே, இன்னொன்னு பிஜேபி. இத போல்டா சொல்லணும்ன்ற நான். இது அடிப்படை. இப்ப நான் சார் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குல்ல சார், நானே சொல்றேன்ல சார்.